உங்களுக்கு ஒரு வரலாறு சொல்லட்டுமா? ரொம்ப அழகான வரலாறு. ஹூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் தொழுகையை முடிக்கிறார்கள். சுபுஹ் தொழுது விட்டு சஹாபாக்கள் வெளியே வருகிறார்கள். பள்ளிவாசலை சுற்றிலும் ஓநாய்கள் அமர்ந்திருக்கிறது. சுத்தி சஹாபாக்கள் பள்ளிவாசலை விட்டு இறங்கி வெளியே போக முடியல, எல்லாம் ஓநாய். இன்னொரு ரிவாயத்துல சஅலப் என்று இருக்கிறது, நரிகள் என்றும் இருக்கிறது, திஅப் என்றும் இருக்கிறது. எல்லாம் ஓநாயா சுத்தி இருக்கு. சஹாபாக்கள் வேகமா ஓடி வந்து, நாயகமே இன்னைக்கு ஒரு அதிசயம், பள்ளிவாசலுக்கு வெளியே ஓநாய்கள் எல்லாம் முற்றுகையிட்டு இருக்கிறது நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா போனாங்க. அந்த ஓநாய் எல்லாம் அப்படி ஒரு பார்வை பார்த்தாங்க. அதுல எது பெரிய நாயோ அதிடத்திலே பேசினார்கள். பேசுகிற ஒழுக்கத்தை கூட பெருமானார் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்ப அந்த பெரிய ஓநாய் இடத்திலே போய், எதற்காக எங்களிடத்திலே வந்திருக்கிறீர்கள், இங்கு வந்து முற்றுகையிட்டு இருக்கிறீர்கள், என்ன காரணம்? நாயகமே, எங்களுக்கு உணவு தட்டுப்பாடு வந்து விட்டது நாயகமே. முதல்ல இவங்கெல்லாம் ஆடுதான் மேய்ச்சாங்க, இப்போ ஆடுதான் மேய்க்கிறாங்க. முதலில் ஆடுகளை மேய்க்கிற பொழுது எங்களுக்கு ஆடுகள் கிடைக்கும் நாயகமே, இப்பொழுது எங்களுக்கு ஆடுகளே கிடைப்பதில்லை. எங்களுக்கு ஆடுகளை உங்களுக்கு உணவில்லை நாயகமே, அதனால் முறையிட வந்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொல்லுவார்கள், உங்களுடைய ஜக்காத்தும் தர்மமும் என்ன வேலையை செய்தது பார்த்தீர்களா? உங்களுடைய ஆடுகளை அந்த ஓநாய்களின் கண்ணிலிருந்து மறைத்து விட்டது பார்த்தீர்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இதுக்கு முன்னாடி ஆடு காணாம போயிடும், இப்ப நீங்க தான தர்மங்கள் செய்கிற பொழுது அது உங்களுடைய ஆடுகளை எப்படி பாதுகாத்திருக்கிறது பார்த்தீர்களா? சொன்ன நாயகம் கேட்டு வந்த ஓநாயை விட்டு விடுவார்களா? பசிக்கிறது என்று ஓநாய் வந்திருக்கிறதே. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இனிமேல் எந்த ஆடு மந்தையை விட்டு தனியாக இருக்கிறதோ அது உன் உணவு என்றார்கள். எந்த ஆடு மந்தையை விட்டு தனியாகிறதோ, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகிற விளக்கசாலிகள் முஹத்திஸீன்கள் எழுதுவார்கள், யார் சுத்தி விட்டு தனியாகிறார்களோ வேட்டையாடுகிற ஆடாக சைத்தான் இருக்கிறான், வேட்டையாடுகிற ஓநாயாக சைத்தான் இருக்கிறான். மன் ஃபாரக்கல் ஜமாஅத்த ஷிப்ரா, ஒரு ஜான் ஜமாஅத்தை விட்டு விலகினால் ஃபக்கத் ஹலஅ ரிப்கத்தல் இஸ்லாமி மின் உனுகி, தன் கழுத்திலிருந்து இஸ்லாத்தினுடைய கயிற்றை கட்டிக் கொண்டான் என்றார்களே கண்மணி நாயகம். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இப்ப ஒற்றுமையை எவ்வளவு அழகா கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள்.
சூரா ஓதும் போது கூட நீங்க தனியா ஓதுனா கூட இய்யாக்க நஅபுதுன்னு ஓதணும். தனியா ஓதுறீங்க தொழுகையில் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி இய்யாக்க அபுது யா அல்லாஹ் நான் வணங்குகிறேன் சொல்லக்கூடாது, சொன்னால் தொழுகை கூடாது. இய்யாக்க நஅபுது யா அல்லாஹ் நாங்கள் வணங்குகிறோம், இய்யாக்க நஸ்தஈன் யா அல்லாஹ் நாங்கள் உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம். அல்லாஹு அக்பர். எந்த நேரத்திலும் தனி மனிதனாக இல்லை, ஜமாஅத்தோடு இணைந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திஹாவுல ஒவ்வொரு நேரமும் கேட்டுக்கிட்டே ஓதிக்கிட்டே இருக்கிறமே. வேற்றுமை வருகிற பொழுது தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி களத்தில் குதித்து ஒற்றுமையை ஏற்படுத்தினார்கள். அல்லாஹு அக்பர். சினான் திஹ்தாத் ரெண்டு சஹாபி பனு முரைசி போர்க்களம் முடித்து வருகிறார்கள். ஹிஜ்ரி 5ல நடந்த போர்க்களம், பனு முஸ்தலக்குன்னு சொல்லுவாங்க, பனு முரைசியான்னு சொல்லுவாங்க. இந்த போர்க்களத்தை முடிச்சிட்டு வரும்போது அன்சாரிகளும் முஹாஜிர்களும் தண்ணி எடுக்க போறாங்க. சினான்கிறவர் அன்சாரி, தெஹதாதுங்கிறவர் முஹாஜிர். அன்சாரி தண்ணி எடுக்க போனவர் ரெண்டு பேத்துக்கு சண்டை. இந்த தனி மனித சண்டை சமுதாய சண்டையாக மாற்றப்படுகிறது. ரெண்டு பேத்துக்கு சண்டை. ஒன்னே இவர் அன்சாரிகளே வாங்கன்னாரு, பக்கத்துல இருந்த ஒரு முஹாஜிர்களே வாங்கன்னாரு. அலைஹி வஸல்லம் உள்ளே வருகிறார்கள். வந்து இன்னும் ஐயாமுல் ஜாஹிலியாவில் தான் இருக்கிறீர்களா? மடமை காலத்தில் தான் இருக்கிறீர்களா? உங்களுக்குள் ஒற்றுமை வேண்டாமா? இரண்டு பேரும் இணைந்து கொள்ளுங்கள் என்றார்கள். அதற்கு பிறகு அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் ஒரு நாள் கூட சண்டை வந்ததில்லை. அன்புக்குரியவர்களே, எத்தனை வரலாறுகள் பெருமானார் ஒன்று சேர்த்த வரலாறுகள். பிலால் ரலியல்லாஹு தஆலா, பிலாலே ஹபஷி, சல்மான் ஃபாரசி, சுஹைப் ரூமி, இப்படி எல்லாம் பன்னாட்டுக்காரர்கள் இருக்கிறார்கள். அந்த வழியாக அபூ சுஃபியான் சென்று கொண்டிருக்கிறார். பக்கத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹுவும் நிற்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், அபூ சுஃபியான் பெரிய தலைவர். பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தால் இந்த அபூ சுஃபியானை என் வாளுக்கு இரையாக்குவேன். பெருமானாருக்கு அவளை தொல்லை கொடுத்திருக்கிறார், என் கண்மணிக்கு அவ்வளவு தொல்லை கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் நாடினால் என் வாளுக்கு அவர் இரையாகுவார். இந்த வார்த்தையை கேட்ட உன்ன அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு பிடிக்கல. அவ்வளவு பெரிய மனுஷனை நான் கொல்லுவேன் நீ சொல்றியா என்று அபூபக்கர் ரலியல்லாஹு திட்டிடுறாங்க. இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் மனக்கசப்பு ஏற்படுகிறது, மனக்கசப்பு ஏற்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பிரச்சனை போகிற பொழுது தன் உயிருக்கு உயிராக தோழராக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவை பார்த்து பெருமானார் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பிலால் மன்னிக்கவில்லை என்றால் உனக்கு நஷ்டம் என்றார்கள். அபூபக்கர், ஒரு முஃமினின் உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கிறாய். பிலால் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு சொந்தமாகி விடுவாய் என்று சொன்னார்களே, அதே இடத்திலே பிலால் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே மன்னிப்பு கேட்டார்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அந்த வேற்றுமையை உடனே களைந்தார்கள். எவ்வளவு அற்புதமான ஒற்றுமை! இந்த வேற்றுமை நடக்கிற பொழுது அம்மார் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் சல்மான் ரலியல்லாஹுக்கும் ஒரு தடவை பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன ஒரு வேதத்துல வந்திருக்கு, அம்மார் ரலியல்லாஹுக்கு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு என்றும் இருக்கிறது. அம்மார் ரலியல்லாஹுக்கு ஹாலித் இப்னு வலீதுக்கும் பிரச்சனை. வயசுல மூத்தவங்க ஹாலித் இப்னு வலீத். ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்த உடனே நேரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல பிரச்சனை போகுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அம்மா ஹாலித் இப்னு வலீத் வயசுல மூத்தவர் தானே, பார்த்து நடந்திருக்கலாம்ல, வயசுல மூத்தவர் தானே. அம்மார் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் என்னன்னு கூட கேட்கலையே, கேட்காம தப்பு செஞ்சவர் அவரு, ஆனா என்னைய பெருமானார் கண்டிக்கிறாங்களே மனசுல நினைக்கிறதுக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டென்று சொன்னார்கள், காலித் அம்மாரு மின்னி அனமின்கும். அம்மார் சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர். உடனே ஹாலித் இப்னு வலீத் கட்டி பிடிச்சு, அம்மா என்னை மன்னிச்சுக்கோங்க, அம்மா என்னை மன்னித்துக் கொள்ளுங்க. பப்புவான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அற்புதமாக அந்த சமூகத்தை வழிநடத்தினார்கள்.